ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் வெள்ளரிக்காய் வச்சு ஒரு சட்னி இல்லை தோசை ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியாக கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். வாங்க இந்த தோசை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெள்ளரிக்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமே நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதுக்கு நம்ம நார்மல் தோசை பேட்டரே எடுத்துக்கலாம். தோசை மாவில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெள்ளரிக்காய் இதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதில் தோசை ஊற்றிடலாம். நம்ம எப்பயும் போல் வந்து இதில் ஊத்தாப்பமும் ஊற்றலாம், இல்லை ரோஸ்ட் மாதிரியும் நல்லா வரும். நம்ம எப்பயும் போல் தோசையை ஊற்றிட்டு ஆயில் இல்லைன்னா வந்து கீ எதுனாலும் போட்டு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், தோசை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.